விநாயகர் சதுர்த்திக்கு வெத்தலை மாலை சாத்தி வழிபாடு செய்யும்போது எல்லா வகையான தோஷம் நிவர்த்தி ஆகும். வெத்தலை மாலை எதுக்கு சாப்பிட்றோம் அப்படின்னா, தாம்பூலம் தரித்து வேலை செய்தல் பேர் அதுக்கு. தாம்பூலம் இல்லாமல் நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம். அப்போ முதன்மையான கணபதிக்கு முதலாக தாம்பூலத்தை கொடுக்கும்போது நன்மை உண்டாகும். தாம்பூலம் சாத்தி வழிபாடு செய்யும்போது நல்லா கொடுக்கும். எல்லாரும் வெத்தலை மாலை அப்படின்னு நினைச்சாலும் ஆஞ்சநேயர் தான் சொல்லுவாங்க. வெத்தலை மாலை ஆஞ்சநேயருக்கும் கிடையாது, விநாயகருக்கும் உண்டு. அதனால விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பகவானுக்கு வெத்தலை மாலை சாத்தி வழிபாடு செய்து கொள்ளும்போது உங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யம் கிடைக்கும். திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழில் நல்ல விருத்தி அடையும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், படிப்பு நல்லா வரும். தொழில மந்தமா இருக்குன்னா அந்த தொழில் விருத்தி அடையும். அப்போ ரெண்டு பாக்கும் அஞ்சு வெத்தலை வச்சு கட்டணும் தொழிலுக்கு. மூணு வெத்தலை ரெண்டு பாக்கு வச்சு கட்டும்போது நல்ல தீ சீக்கிரம் திருமணம் கைகூடும். புத்திர பாக்கியத்துக்கும் அதே தான், மூணு வெத்தலை ரெண்டு பாக்கு. கல்வியில மனக்குழப்பம்லாம் நிவர்த்தி ஆகணும், கான்சன்ட்ரேஷன் வேணா ரெண்டு வெத்தலை ஒரு பாக்கு வச்சு கட்டினாலே போதும். ஆகவே இந்த மாதிரி முறையாக பயன்படுத்தி கொண்டு விநாயகருக்கு அன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வெத்தலை மாலை சாத்தி வழிபாடு செய்து கொள்ளும்போது எல்லா ஐஸ்வர்யம் கிடைக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். JaiBala JaiBala JaiBala.